அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் உமா மகேஸ்வரி. இப்போ திராவிட அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஜிஎஸ்டியில் சென்ட்ரல் கவர்மெண்ட் 1 ரூபாய்க்கு 29 பைசா மட்டுமே ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கறதா குற்றம் சாட்டியிருக்காங்க. ஏங்க, இராணுவத்திற்கு வந்து 8 லட்சம் கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க, நிதி ஒதுக்கீடு. அது மட்டும் இல்லாமல் கொரோனா பீரியடில் பார்த்துட்டிங்கன்னா குடும்ப அட்டைகள் இருக்கு இல்லைங்களா, ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் 25 கிலோ அரிசி வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அது வந்து கொரோனா பீரியடு முடிஞ்சதுக்கு அப்புறமே கூட இன்னுமே 5 இயர்ஸ்க்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதா மோடிஜி அவர்கள் அவங்களே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விவசாயிகள் இருக்காங்க இல்லைங்களா, விவசாயிகளோட நலன் கருதி ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் 6000 ரூபாயை வந்து அவங்களோட அக்கௌண்ட் வங்கி கணக்குக்கே அனுப்பிச்சு விட்டுறாங்க. அது போக ஜல்ஜீவன் திட்டம், அம்ருத் திட்டம், வீடு கட்டும் திட்டம், இனி பல நலத்திட்டங்களுக்கெல்லாம் அமௌண்ட் எங்கிருந்துங்க வருது? இந்த மாதிரி ஜிஎஸ்டியில் இருக்கிற அமௌண்ட்டை வந்து மோடிஜி அவர்கள் மக்கள் நலனுக்காக ஃபுல்லாமே கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து குடும்ப ஆட்சியை நடத்தி குடும்ப ஆட்சியை ஒன்றும் நடத்துறது கிடையாது இல்லைங்களா? இவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம திராவிட கட்சி என்ன பண்ணுது, கடலில் பேனா வைக்கிறேன், 10 ரூபா பாட்டில் கொடுத்தா 10 ரூபா திருப்பி தரேன், இந்த மாதிரி நலத்திட்டங்களை தான் செயல்படுத்துகிறாங்க. இதில் எது நல்ல திட்டம்னு சொல்லி நம்மளுக்கே தெரியும்.